வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான கதை பத்தி பேச போறோம். வேலியில் ஆணிகள். நீங்க கூட கேட்டிருக்கலாம்.
ஆமா, ரொம்ப பிரபலமான கதை.
இது வந்து கோவத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, அதோட விளைவுகள் என்ன அப்படிங்கறத பத்தி ரொம்ப ஆழமா சொல்லுது.
ம்.
அந்த கதையில ஒரு பையன் கோவம் வந்தா ஆணி அடிக்கிறது, அப்புறம் அதை எடுக்கிறது. இதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்கு, நம்ம வாழ்க்கைக்கு இது எப்படி பொருந்தும், இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் இன்னைக்கு.
நிச்சயமா. இந்த மாதிரி உருவக கதைகள் ஏன் மனசுல நிக்குதுன்னா அதுக்கு காரணம் இருக்கு.
சொல்லுங்க.
கோபம் மாதிரி கொஞ்சம் சிக்கலான உணர்ச்சிகளை கூட ரொம்ப எளிமையா புரிய வைக்குது. அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாவும் இருக்கு. இந்த ஆணி, வேலி இதெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
சரி, கதை இதுதான். ஒரு சின்ன பையன் பயங்கர கோவக்காரன், கட்டுப்படுத்தவே முடியாத கோவம்.
ம்.
ஆமா. அவங்க அப்பா என்ன பண்றாரு, ஒரு பை நிறைய ஆணி கொடுத்து, நீ கோவப்படுற ஒவ்வொரு தடவையும் போய் இந்த வேலி பின்னால ஒரு ஆணி அடி அப்படின்னு சொல்றாரு.
சரி.
அந்த பையன் முதல் நாளே முப்பத்தி ஏழு ஆணிகளே அடிச்சிருக்கான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
முப்பத்தேழு ஆணிகள். அது வந்து சும்மா ஒரு நம்பர் இல்ல.
இல்ல இல்ல.
அந்த நேரத்துல அவனோட கோவத்தோட தீவிரம் அது எப்படி வெடிச்சதுங்கறத காட்டுது. அந்த ஆணி அடிக்கிற செயல் இருக்கே, அது வந்து கோவத்துக்கு ஒரு ஒரு பிசிக்கல் ஃபார்ம் கொடுக்குது.
ம்.
சில சமயம் நம்ம உணர்ச்சிகளை இப்படி காட்டுறது ஈஸியா தோணும் இல்லையா?
உண்மைதான். ஆனா போக போக என்ன ஆகுதுன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது.
சொல்லுங்க.
தினமும் அடிக்கிற ஆணியோட எண்ணிக்கை குறையுது, மெதுவா குறையுது.
ஓஹோ.
அப்போ அவனுக்கு புரிய ஆரம்பிக்குது, இந்த ஆணி அடிக்கிற கஷ்டமான வேலையை விட கோபத்தை அடக்கிறது கொஞ்சம் சுலபம் போல அப்படின்னு.
இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதாவது சுய கட்டுப்பாடுங்கிறது ஒரு பயிற்சி மாதிரி ஆகுதுங்க. ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் செய்ய செய்ய பழகிடுது. அந்த ஆணி அடிக்கிற சிரமம் இருக்கே, அதுவே கோவத்தை அடக்க ஒரு தூண்டுதல் மாதிரி.
கரெக்ட், ஒரு மோட்டிவேஷன் மாதிரி.
ஆமா, நம்ம பழக்கத்தை மாத்த சில சமயம் இப்படி ஒரு காரணம் தேவைப்படுது பாருங்க.
சரி, அப்புறம் கடைசியா ஒரு நாள் முழுக்க அந்த பையன் கோவப்படாம இருக்கான்.
ம், பெரிய விஷயம் அது.
ரொம்ப சந்தோஷமா அப்பா கிட்ட சொல்றான். அப்பா அப்பா வந்து இன்னொரு டாஸ்க் கொடுக்கறாரு.
என்னது அது?
சரி, இனிமே நீ கோவத்தை கட்டுப்படுத்துற ஒவ்வொரு நாளுக்கும் நீ அடிச்ச ஆணிகள்ல ஒன்ன வெளியேடு அப்படின்னு. இது ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் மாதிரி இல்லையா?
ஆமா, இது ஒரு மைல்கல் மாதிரி. அவனால முடியுதுங்கிறத காட்டுது. ஆனா கதை இதோட முடியலையே.
இல்ல, அதுதான் முக்கியமான இடம். எல்லா ஆணிகளையும் எடுத்தாச்சு.
ம்.
அப்போ அப்பா அந்த பையனை அந்த வேலி கிட்ட கூட்டிட்டு போறாரு. அங்கதான் அந்த கதையோட நிஜமான அந்த ஆழமான பாடம் இருக்கு.
மனச தொடுற மாதிரி இருக்கும் அந்த இடம்.
ஆமா, அப்பா சொல்றாரு, மானே நீ நல்லா பண்ணு, ஆனா இந்த வேலியில் இருக்கிற ஓட்டைய பாரு.
ம்.
அந்த ஓட்டங்க அப்படியே இருக்கு, போகவே இல்ல.
ஆமா, அங்கதான் அது ரொம்ப பவர்ஃபுல்லா மாறுது. அப்பா தொடர்ந்து சொல்றாரு, நீ கோபத்துல சொல்ற வார்த்தைகள் இது மாதிரி தான்.
ம்.
அது ஒரு தழும்ப விட்டுட்டு போயிடும். நீ ஒரு கத்தியால ஒருத்தனை குத்திட்டு அப்புறம் எத்தனையோ தடவை மன்னிப்பு கேட்டாலும் சரி, அந்த காயம் அங்கேயே இருக்கும்.
சாரி சொன்னாலும்
வார்த்தையால வர்ற காயம் உடம்புல படுற காயம் மாதிரியே ரொம்ப நாள் இருக்கும்னு சொல்றாரு.
அப்போதான் அந்த பையனுக்கு புரியுது நம்ம வார்த்தைக்கு எவ்ளோ சக்தி, எவ்ளோ தாக்கம் இருக்குன்னு.
ஆமா.
சும்மா மன்னிப்பு கேட்டா மட்டும் பத்தாது, அந்த டேமேஜ் அந்த ஓட்ட மாதிரி ஏதோ ஒரு விதத்துல தங்கிடுது. ஆக இதுல இருந்து நாம என்ன முக்கியமா எடுத்துக்கணும்?
முக்கியமா என்னன்னா, கோவத்துல நாம சொல்ற வார்த்தைங்க, செய்யற செயல்கள், இதோட விளைவு பெரும்பாலும் நிரந்தரமா இருக்கலாம். இல்லைன்னா அதை சரி செய்யறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். ஆமா.
அப்பா சொன்ன மாதிரி அந்த வேலி இனிமே பழைய மாதிரி இருக்காது. இது நம்மளோட பர்சனல் ரிலேஷன்ஷிப், நட்பு, குடும்பம் எல்லாத்துக்கும் பொருந்தும்.
எல்லாத்துக்குமே.
மன்னிப்பு கேக்குறது முக்கியம்தான். ஆனா அது நடந்த சேதத்தை முழுசா அழிச்சிடாது.
அப்போ இது வெறும் கோவத்தை மேனேஜ் பண்றத பத்தின கதை மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
நம்ம செயல்களுக்கும் வார்த்தைகளுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கணும் காட்டுது. அதாவது பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்னு சொல்லுது இல்லையா?
கரெக்ட், ரொம்ப சரி. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கதையை எழுதுனது யாருன்னு சரியா தெரியல.
என்னது?
இது ஒரு வாய்மொழி கதையா பல வருஷமா சொல்லப்பட்டு வருது.
ஓ, அப்படியா?
ஆமா, அந்த அனானமிட்டி கூட இதோட ஒரு உலகளாவிய ஈர்ப்புக்கு காரணமா இருக்கலாம். சரி, இதை இன்னும் கொஞ்சம் பெரிய பார்வையில பார்த்தா இது வெறும் மன்னிப்பு கேட்கறத பத்தி மட்டும் இல்ல.
பின்ன?
நம்ம செயல்களோட விளைவுகளை முன்னாடியே யோசிச்சு கொஞ்சம் பச்சாதாபத்தோட, எம்பத்தியோட நடக்கிறத பத்தி, மத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு காயப்படுத்தாம இருக்க முயற்சி பண்றதுதான் உண்மையான சுய கட்டுப்பாடு. அந்த வேலி ஓட்டைகள் ஒரு வார்னிங் சைன் மாதிரி.
நிச்சயமா. இந்த வேலியும் ஆணிகளும் உங்க மனசுல ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுத்திருக்குன்னு நம்புறேன்.
ஹம் கோவத்தை சரியா கையாளலன்னா கண்ணுக்கு தெரியாத ஆனா ரொம்ப நாள் இருக்கக்கூடிய காயங்களை நம்ம எப்படி உண்டாக்க முடியும்னு இது காட்டுது. சரி, இந்த ஆழமான அலசல நாம இப்ப முடிச்சுக்கலாம். வேலியில் ஆணிகள் கதை நமக்கு கத்துக் கொடுக்கிற முக்கியமான பாடம் என்னன்னா, கோவத்துல நாம வெளிப்படுத்துற விஷயங்கள் ரொம்ப நாள் தழும்ப விட்டுட்டு போகும். மன்னிப்பு மட்டுமே அத முழுசா சரி செய்யாது.
இத பத்தி நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கடைசி கேள்வி.
கேளுங்க.
இந்த கதை வந்து ஏற்பட்ட சேதம் நிரந்தரம்னு சொல்லுது. ஆனா நிஜ வாழ்க்கையில இந்த மாதிரி இமோஷனல் காயங்கள் வந்த பிறகு உண்மையான ஒரு குணமடைதல் எப்படி சாத்தியம்? வெறும் மன்னிப்பை தாண்டி அந்த உறவுகளை சரி செய்ய என்ன செய்யணும்?
இது ஒரு ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்த முறை கூட இத பத்தி நம்ம பேசலாம்.
சரி, இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு எங்க கூட இந்த உரையாடல்ல இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.